தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, சமாதானமாக இருப்பீர்கள் நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி நம்மை வழிநடத்துவாராக. கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கிறது. கர்த்தர் அப்படியாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படியாக சொல்கிறது: இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். இந்த காரியம் போவாஸ் ரூத்தை பற்றி ரூத்தை பார்த்து சொன்ன காரியம். யார் அவளுக்கு உதவி செய்வார்கள்? என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? என்னுடைய வாழ்க்கை எப்படி முடிய போகிறது? நான் இந்த தேசத்திலே வந்திருக்கிறேன், யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யார் என்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவார்கள் என்று அவள் தவித்த நேரத்திலே தன்னுடைய மாமியாருடைய சொல்லின்படி கேட்டு இந்த காரியத்தை அவள் செய்த போது போவாஸ் அவளை பார்த்து சொன்ன காரியம், பயப்படாதே, இப்பொழுதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். அன்றைய நாளும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், என்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள், என்னென்ன காரியத்துக்காக கர்த்தரிடத்தில் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த காரியத்தை எல்லாம் நான் உனக்கு செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதம் சொல்கிறது, அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் எதை கேட்டாலும் அவரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்கிறோம். நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது, நாங்கள் சந்தோஷமாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பொழுதும் பயப்படாதே மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டிய படியெல்லாம் செய்வேன், நீ கேட்டுக்கொண்ட படியெல்லாம், நீ என்னிடத்தில் ஜெபித்த படியெல்லாம் நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்கிறார். சாமுவேல் புத்தகத்தில் நாங்கள் பார்க்கும்போது ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஏலி அன்னாளை பார்த்து சொல்லுகிறார், அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். அன்னாள் தன்னுடைய நிலைமையை பார்த்து அவள் அப்படியே இருக்கவில்லை. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் தேவனுடைய சமூகத்துக்கு போனாள். அவள் மனம் கசந்து அழுதாள், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று சாமுவேல் ஒன்று பத்து சொல்கிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அவளுக்கு அந்த நேரத்திலே தேவையா இருந்த ஒரு குழந்தை. அவள் அதற்காக மனம் கசந்து அழுது ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டதை பார்க்க முடிகிறது. அவள் அப்போது அப்படி வேண்டிக் கொண்ட போது அந்த ஆசாரியனாக இந்த ஏலி சொல்லுகிறார், நீ சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. இன்றைய நாளை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நீங்கள் எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக தேவனுடைய சந்நிதியிலே கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காக நீங்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு அருளி செய்வாராக. வேதம் சொல்லுகிறது, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிக அதிகமாக அவர் நமக்கு நன்மை செய்கிற தகப்பன். தன்னுடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை எல்லாம் அவருடைய துருத்தியிலே வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக இந்த மா இந்த மாதத்திலே, இந்த நாட்களிலே நீங்கள் என்னென்ன காரியத்துக்காக ஆண்டவரிடத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு நீங்கள் கேட்டபடியாக, ஓ அதற்கு மேலாக, நீங்கள் கேட்டதற்கு மேலாக கர்த்தர் உங்களுக்கு அதை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. அப்படி கொடுத்து ஆசீர்வதிக்கும் போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அன்னாள் இப்படியாக அவள் பாடுகிறாள், என்னுடைய இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் அப்படியாக அப்படியாக தொடங்குகிறது. என்னுடைய கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தருடைய ரட்சிப்பினால், கர்த்தருடைய விடுதலையினால், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நீங்களும் சந்தோஷப்பட்டு இந்த பாடலை பாடல்களை பாடும்படியாக, கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக. இதே காரியத்தை மரியாளும் செய்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. இதே காரியத்தை மரியாளும் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. எலிசபெத் சொல்லி மகிமைப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. அப்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவரிடத்தில் நீங்கள் கேட்ட காரியங்கள், எதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நெடுங்காலம் காத்திருத்தல் அது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும் போதோ அது ஜீவ விருட்சம் போல அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி இருக்கபடியாக கர்த்தர் இந்த நாட்களிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் என்னென்ன காரியத்துக்காக அவர்களுக்கு அவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, அன்று அன்னாளுக்கு ஒரு குழந்தை தேவையா இருந்தது. இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன காரியம் தேவையா இருக்கிறது? என்ன காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓ போவாஸ் சொன்னது போல, இப்பொழுதும் பயப்படாதே, நீ நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். அந்த போவாசாலே ரூத்துக்கு வேண்டியபடியெல்லாம் செய்ய முடியும் என்று சொன்னால், நம்முடைய போவாஸ், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அவருக்கு எல்லாம் கூடும். என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் உண்டோ என்று கேட்ட தேவன், ஓ ஹல்லேலூயா, ஒருவரும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே ஓ பெண்களுக்கான விலக்கு அது முடியப்பட்ட அந்த பெண்ணை அவர் கர்ப்பவதியாக்கின தேவன். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், என்னால் முடியாத காரியம் ஏதாவது உண்டோ என்று கேட்ட தேவன், அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை, அவரால் எல்லாம் கூடும். அவருடைய நாமம் எல் ஷடாய், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். போவாசை எப்படியாக சொல்லுவார் என்று சொன்னால், நம்முடைய தேவன் எவ்வளவு அதிகமாக நமக்கு சொல்லுவார். நீ கேட்டு வேண்டிக் கொண்டபடியெல்லாம், நீ கேட்டுக்கொண்டபடியெல்லாம், ஓ என்னுடைய சித்தத்தின்படி நீ கேட்டுக்கொண்ட காரியங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில நான் நிறைவேற்றுவேன். அப்படி நிறைவேற்றும் போது நீ பாடுவாய், கர்த்தருக்குள் என்னுடைய இருதயம் சந்தோஷப்படுகிறது, என்னுடைய கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன் என்று நீங்கள் பாடத்தக்கதாக புதிய பாடல்களை கர்த்தர் உங்களுடைய வாயிலே வைத்து அப்படியாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மை தொடர்ந்து அவருடைய சித்தத்திலே வழி நடத்துவாராக. அவருடைய ஆசீர்வாதம் நிரந்தரமாக எங்கள் மேல் தங்கி இருப்பதாக. ஆமென்.